அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தை மாதம் முதலாம் திகதியை உலக அமைதி தினமாக திரு அவையிலே நாம் கொண்டாடி வருகிறோம். உலக அமைதி தினத்தினுடைய வரலாற்றை நாம் திரு அவையிலே நோக்குகிற பொழுது அதனுடைய வரலாறானது 1967ஆம் ஆண்டிற்கு செல்கிறது. அந்த நாட்களில் திருத்தந்தையாக இருந்த புனித ஆறாம் பவுல் திருத்தந்தை புனித 23ஆம் அருளப்பருடைய திருமடலாகிய பாச்சே மின் தேரேஸ், அதாவது அவனியில் அமைதி என்னும் திருமடலால் உந்தப்பட்டவராக, ஆட்கொள்ளப்பட்டவராக, அதிலிருந்து அவருக்கு கிடைக்கப்பெற்ற அந்த இறை செய்தியின் பொருட்டு அவர் தை மாதம் முதலாம் திகதி ஒவ்வொரு வருடமும் திருஅவை அந்த நாளை அமைதியின் நாளாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி பணித்தார். அமைதி என்பது போரட்ட நிலை மாத்திரம் அல்ல, மாறாக எல்லா நிலைகளிலும் மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரம், நீதி, அன்பு, உரிமை மறுக்கப்படாத நிலை, சுய நிர்ணய வாழ்வு, அடிமைத்தனமற்ற ஆளுகை, இவற்றில் பரஸ்பரமாய் ஒன்றிணைந்து மனித நேயம் மதிக்கப்பட்ட வாழ்வுதான் அமைதியில் வாழும் வாழ்வாகும். இதைத்தான் திருத்தந்தை ஒவ்வொரு காலத்திலும் கடவுளுடைய திருவுளத்திற்கேற்றபடி இந்த வருடத்தின் முதல் நாளாகிய அமைதியின் நாளிலே திருத்தந்தையர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். திருத்தந்தையர்கள் காலத்திற்கேற்றவாறு ஒவ்வொரு வருடமும் அவருடைய காலப்பகுதியிலே இந்த தை மாதம் முதலாம் திகதி அமைதியின் நாளிலே உலக அமைதி நாளுக்கான செய்தியை வழங்குவது உண்டு. அந்த விதத்திலே நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் 2025ஆம் ஆண்டிலே தை மாதம் முதலாம் திகதி கொண்டாடப்படுகிற இந்த உலக அமைதி தினத்திற்கான செய்தியை எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும், எங்களுக்கு அமைதியை அளித்தருளும் என்னும் கருப்பொருளிலே உலக திரு அவையினருக்கு வழங்கி இருக்கிறார்.
நம் திருத்தந்தை பிரான்சிஸுடைய இந்த உலக அமைதிக்கான, அதாவது எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும், எங்களுக்கு அமைதி அளித்தருளும் என்ற இந்த உரையினுடைய சாராம்சம் 4 பகுதிகளை கொண்டதாக காணப்படுகிறது. முதலாவது பகுதியிலே நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அழிந்து வரும் மனித குலத்தின் வேண்டுகோளுக்கு நாம் செவிசாய்ப்போம் என்னும் ஒரு மைய கருத்தை முழு திரு அவையினருக்கும் ஒரு அழைப்பாகவும் வேண்டுகோளாகவும் நம் முன் இந்த 2025ஆம் ஆண்டு ஜூபிலி ஆண்டிலே நிறுத்தி வைக்கிறார். அவர் அதிலே அழகாக குறிப்பிடுவது என்னவென்றால், மனித குலம் என்று அழிந்து வருகிறது. ஒதுக்கப்பட்டவர்களும் அநியாயமாக பழிவாங்கப்படுகிறவர்களும் பொருளாதார வர்க்கம் சாதாரண மக்களை, அதாவது பணம் படைத்தவர்கள் பலவீனமுற்றவர்களை ஆட்டி படைப்பதும் அடிமைப்படுத்துவதும், முதலாளித்துவ நாடுகள் கூட வளர்ந்து வரும் நாடுகள் மீது பல திணிப்புகளை மேற்கொள்வதும், இன்னும் உலகத்தினுடைய வளர்ச்சி அபிவிருத்தி என்று சொல்லி இந்த இயற்கையை அழிப்பதும் என்று இன்று சாதாரண வாழ்வு அசாதாரணமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. இதனால் மனிதர்களும் இயற்கையும் அழிந்து வருகிறது என்று நாம் திருத்தந்தை அவர்கள் சுட்டி காட்டுகிறார். இந்த 2025ஆம் ஆண்டை நாம் ஜூபிலி ஆண்டாக கொண்டாடுகின்றோம். இந்த ஜூபிலி ஆண்டு என்னவென்று சொன்னால், லேவியர் புத்தகம் அதிகாரம் 25 இறைவார்த்தை 8 தொடக்கம் 30 வரையிலான பகுதியிலே நாம் பார்ப்பது போல, அதாவது 49 ஆண்டுகள் முடிய 50வது ஆண்டு அது மன்னிப்பின் ஆண்டாக, விடுதலையின் ஆண்டாக, மனமாற்றத்தின் ஆண்டாக, ஒருத்தர் மற்றவரை பரஸ்பரமாய் ஏற்றுக்கொள்கிற அடிமை நிலையிலிருந்து அவருக்கு விடுதலை கொடுக்கிற ஆண்டாக அது பழைய ஏற்பாட்டிலே கடைபிடிக்கப்பட்டு வந்தது. அந்த நாளிலே செம்மறியாட்டினுடைய கொம்பினால் செய்யப்பட்ட ஒரு கருவியாகிய எக்காளம் ஊதப்படும். அந்த எக்காளம் விடுதலையின் தொனியாக, அகமாற்றத்தின் தொனியாக, அடிமை நிலை நீங்கியது என்பதன் தொனியாக காணப்பட்டது.
அந்த செம்மறியாட்டின் கொம்பினால் செய்யப்பட்ட அந்த எக்கால தொனி ஊதப்படுகிற பொழுது அது எல்லாருடைய காதுகளிலும் என்ன அர்த்தத்தை கொடுக்கும் என்றால், அங்கு பணம் படைத்தவர்கள் வறியவர்கள் என்ற பாகுபாடு இல்லை, அடிமைகள் ஆண்டான்கள் என்ற பாகுபாடு இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லை, பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசம் இல்லை. எல்லாரும் விடுதலை பெற்றவர்கள், எல்லாரும் கடவுளின் மக்கள் என்பதை இது ஞாபகப்படுத்துவதாய் திருத்தந்தை நமக்கு இங்கு சுட்டி காட்டுகிறார். இன்னும் திருத்தந்தை குறிப்பிடுகிற பொழுது, இன்றும் இந்த எக்கால தொனி நம்முடைய காதுகளுக்கு தேவையாய் இருக்கிறது என்கிறார். காரணம், இன்று அவலக்குரல் நம்முடைய காதுகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறது. வறுமையால், வருத்தத்தால், அடிமைத்தனத்தால், ஆட்கொள்ளலால், உரிமை மறுப்பால், சுதந்திர மறுப்பால் என்று பல மக்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் போடுகிற அவலக்குரல் நம் காதுகளை வந்தடைகிறது. திருத்தந்தை சொல்லுவார், தொடக்க நூல் அதிகாரம் 4 வருகிற அந்த ஆபேலுடைய அந்த கூக்குரல் போல இன்று அநேக கூக்குரல் நம் காதுகளில் விழுகிறது. நாம் இந்த மனித அவலங்களுக்கு, இந்த மனித கூக்குரல்களுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று திருத்தந்தை நம்மை பார்த்து கேட்கிறார். இந்த ஜூபிலி ஆண்டு விடுதலையின் ஆண்டு, மன்னிப்பின் ஆண்டு, மற்றவர்களுக்கு விடுதலை கொடுக்கிற, மன்னிப்பு கொடுக்கிற, ஏற்றுக்கொள்ளுகிற, அவருடைய உரிமையை மதிக்கிற, நீதியை வழங்குகிற ஆண்டாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த முதலாவது பகுதியிலே தம்முடைய திருத்தந்தை நமக்கு ஒரு பெரிய கூட்டு பொறுப்பு உண்டு. அந்த கூட்டு பொறுப்பு என்னவென்றால், எல்லாரும் சேர்ந்து இந்த ஜூபிலி ஆண்டிலே நாம் மற்றவருடைய அவலங்களை துடைப்பதற்கு, மற்றவர்களுக்கு உரிமை வழங்குவதற்கு, மற்றவர்களுக்கு தேவையான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு, மற்றவர்களை புரிந்து கொண்டு வாழ்வதற்கு, அவரவருக்குரியதை அவரவருக்கு தகுந்த முறையிலே கொடுப்பதற்கு, பறித்து நாம் பெற்று மகிழாமல் பகிர்ந்து வாழ்வதற்கு நாம் நம்மை ஒப்படைப்பதுதான் இந்த ஜூபிலி ஆண்டிலே நாம் கை கொள்ள வேண்டிய ஒரு கூட்டு பொறுப்பு என்று திருத்தந்தை இந்த அமைதிக்கான இந்த தை மாத முதலாம் திகதி தன்னுடைய உரையினுடைய முதலாவது பகுதியிலே குறிப்பிடுகிறார். இரண்டாவது பகுதியிலே நாம் திருத்தந்தை அவர்கள், அதாவது ஒரு கலாச்சார மாற்றம் இந்த ஜூபிலி ஆண்டில் தேவை என்கிறார். இந்த கலாச்சார மாற்றத்திற்கு நாம் கடன்பட்டவர்கள் என்கிறார். ஏனென்றால் இந்த உலகம் ஒருவருடைய சொத்து அல்ல, இந்த உலகம் ஒருவருக்கு சொந்தமானது அல்ல. யாரும் ஒருவரோ ஒரு நாட்டு மக்களோ அல்லது ஓரினத்தவரோ ஓர் குலத்தவரோ ஏனையவர்களை அடிமைப்படுத்தி வாழ்வதற்கு கடவுள் இந்த உலகத்தை படைக்கவில்லை. கடவுள் இந்த உலகத்தை படைத்தது எல்லாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அவருடைய நன்மைத்தனத்திலே நாம் பங்கு கொண்டு அவருடைய பிள்ளைகள் என்பதை நாம் எண்பிக்க வேண்டும் என்பதற்காகவே. இந்த இரண்டாவது பகுதியிலே ஒரு கலாச்சார மாற்றம் என்கிற இந்த பகுதியிலே திருத்தந்தை தன்னுடைய உரையிலே சொல்லுகிறார். புனித பசிலினுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து சொல்லுகிறார். புனித பசில் அவர்கள் அவர் அடிக்கடி இந்த கேள்வியை கேட்பாராம், நான் இந்த உலகத்திற்கு வந்த பொழுது எதை கொண்டு வந்தேன்? இந்த உலகத்திலே நான் எதை உண்டு பண்ணி இருக்கிறேன்? இந்த உலகம் என்னால் படைக்கப்பட்டதா? இந்த உலகத்தில் வாழ்பவை எல்லாம் எனக்கு சொந்தமானவையா அல்லது நான் கொண்டு வந்தவையா? இந்த கேள்விகளை நாம் கேட்காத பொழுது திருத்தந்தை சொல்லுவார், நம்மை படைத்த கடவுளை நாம் மறந்து போகிறோம். நம்மை படைத்த கடவுளுக்கு நாம் நன்றி சொல்ல மறக்கிறோம். அதை போலவே நம்மை போல படைக்கப்பட்ட ஏனைய மனித குலத்தினுடைய மாண்பையும் மகத்துவத்தையும் நாம் போற்றவும் ஏற்றுக்கொள்ளவும் மறுதளிக்கிறோம் என்று திருத்தந்தை இங்கே குறிப்பிடுகிறார். நாம் வாழ்வது கடவுளின் இரக்கத்தால் தான். அந்த இரக்கம் ஒன்றுதான் இன்று மனித குலத்தை வாழ்விக்கிறது, இந்த உலகை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே கடவுள் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நாமும் இரக்கமுள்ளவராய் இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை குறிப்பிடுகிறார். ஆகவேதான் நாம் பார்க்கிறோம், இயேசு ஆண்டவர் கற்றுத்தந்த அந்த செபத்திலே மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 6 இறைவார்த்தை 12 பார்க்கிறோம், எமக்கு எதிராய் குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எம் குற்றங்களை மன்னியும். ஆகவே நாம் பிறருடைய குற்றங்களை மன்னிப்பதுதான் நாம் இந்த ஜூபிலி ஆண்டிலே சிறப்பாக இந்த உலக சமாதான அமைதி தினத்திலே கை கொள்ள வேண்டிய ஒரு கலாச்சார மாற்றமாக இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை நம்மை பார்த்து கேட்கிறார். அதாவது மன்னிப்பின் கலாச்சாரம், விட்டு கொடுப்பின் கலாச்சாரம், நீதியை பகிர்ந்து கொள்வதன் கலாச்சாரம், உரிமையை கொடுப்பதன் கலாச்சாரம், சுதந்திரமாய் மற்றவர்கள் வாழ்வதன் கலாச்சாரம், மனித நேயமுள்ள மக்களாய் நாம் மற்றவர்களோடு வாழ பழகுவதன் கலாச்சாரம், அனைத்திலும் இயேசு ஆண்டுடைய விழுமியங்களை நாம் கொடுக்கின்ற மக்களுக்குரிய கலாச்சாரத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று திருத்தந்தை இந்த இரண்டாவது பகுதியிலே குறிப்பிடுகிறார். மூன்றாவது பகுதியிலே தன்னுடைய அமைதிக்கான உரையிலே திருத்தந்தை அவர் எதிர்நோக்கின் பயணம் பற்றி சொல்லுகிற பொழுது மூன்று முன்மொழிவுகளை வைக்கிறார். முதலாவது முன்மொழிவில் அவர் சொல்லுவார், அதாவது வளமான நாடுகள் வளமற்ற நாடுகள் வளமான நாடுகளிலிருந்து பெற்றுக்கொண்ட கடன் தொகைகளை அல்லது சொத்துக்களை, பொருள்களை அவைகள் வலுக்கட்டாயமாக வலிந்து அவைகளிலிருந்து பெற்றுக்கொள்ளாமல் அந்த வளமில்லாத நாடுகளும் அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளும் மூன்றாம் தர நாடுகளும் அவைகள் அந்த மக்களும் உரிமையோடும் அதாவது சுதந்திரத்தோடும் நீதியோடும் வாழ்வதற்கேற்ற விதமாய் இரக்கத்தின் ஒரு அங்கமாக கடன்களை தள்ளுபடி செய்து தங்களுடைய வளமையின் மிகுதியினால் கடவுள் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் அவளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று திருத்தந்தை கேட்டுக்கொள்ளுகிறார். இரண்டாவது முன்மொழிவாய் திருத்தந்தை இந்த மூன்றாவது பகுதியிலே சொல்லுகிறார், மனித மாண்பு பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை மதிக்கப்பட வேண்டும். மனித மாண்பை மதிக்க தெரியாதவர்களுக்கு மனிதர்கள் படைக்கப்பட்ட அதாவது உயிரற்ற பொருட்கள் போன்றவர்கள் என்று திருத்தந்தை ஆணித்தரமாக சுட்டி காட்டுகிறார். ஆகவே சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருடைய மாண்பும் மதிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும். மனித மாண்பு மதிக்கப்படுகிற பொழுதுதான் ஒருவருடைய உரிமையும் ஒருவருடைய நீதியும் சுதந்திரமும் அவர் பெற்று வாழ்வதற்கு நாம் உதவி செய்கிறோம். மூன்றாவது முன்மொழிவாய் திருத்தந்தை சொல்லுகிறார், அதாவது போருக்கு செலவழிக்கப்படுகிற பணம் எப்பொழுதுமே அது நமக்கு மோட்சத்தை பரலோகத்தை கொண்டு வராது. அதே நேரத்தில் ஏழைகள், எளியவர்கள், வருத்தமுற்றவர்கள், கைவிடப்பட்டவர்களுக்கு அந்த போருக்கு செலவழிக்கப்படுகிற பணத்தை நாம் செலவழிக்கிற பொழுது அவருடைய வாழ்வு அமைதியிலே, சந்தோஷத்திலே, மகிழ்ச்சியிலே அதாவது ஈடுபடக்கூடியதாய் அந்த வாழ்வை நடத்தக்கூடியதாய் இருக்கும் என்று இந்த மூன்று முன்மொழிவுகளை திருத்தந்தை குறிப்பிடுகிறார். நான்காவது பகுதி, இறுதி பகுதியிலே திருத்தந்தை அமைதியினுடைய இலக்கை பற்றி சொல்லுகிறார். இந்த அமைதியினுடைய இலக்கை பற்றி சொல்லுகிற பொழுது சொல்வார், திருப்பாடல் 85 இறைவார்த்தை 10 பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றை ஒன்று முத்தமிடும் என்கிறார். அப்ப அமைதியினுடைய இலக்கு என்னவென்று சொன்னால், இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்று ஜூபிலி ஆண்டில் நாம் பயணிக்கிற பொழுது நாம் கை கொள்ள வேண்டிய இந்த அமைதி நிறைவாழ்வுக்குரியது, மேலான மோட்சத்துக்குரியது, விண்ணகத்திற்குரியது. அந்த விண்ணக வாழ்வை சுவைப்பதுதான் அமைதியினுடைய இலக்கு என்று திருத்தந்தை அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த 2025ஆம் ஆண்டானது அமைதியின் ஆண்டாக அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்பது தனது விருப்பமாக இருப்பதாகவும், இந்த முதல் நாளிலேயே தான் உலகில் உள்ள அனைத்து நாடுகளுக்காகவும் மக்களுக்காகவும் அடிமைப்படுத்தப்பட்ட நிலையில், விரக்தியுற்ற நிலையில், தாழ்வுற்ற நிலையில், சுதந்திரமற்ற நிலையில், உரிமையற்ற நிலையில் அநீதியாய் நடத்தப்படுகிற அனைவருக்காகவும் அவருடைய மன அமைதியும் அவர் வாழ்விலே அமைதியை அவர்கள் சுவைக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர் வினயமாக கடவுளிடம் செபிப்பதாகவும் அன்னை மரியாளிடம் உலக அமைதிக்காக அவர் மன்றாடுவதாகவும் அவர் கேட்டுக்கொள்ளுகிறார். அது மாத்திரமல்ல, நாம் அனைவரும் இந்த ஜூபிலி ஆண்டிலே அமைதியின் கருவிகளாக மாற வேண்டும் என்ற ஒரு பெரிய அழைப்பையும் அவருடைய அந்த முடிவுரையிலே அவர் நம்மிடம் முன்வைக்கிறார். சுயநலமற்ற இதயம் கொண்ட மக்களாகவும், விட்டு கொடுப்பவர்களாகவும், மற்றவரை ஏற்றுக்கொள்பவர்களாகவும், அநீதியை விதைக்காதவர்களாகவும், நீதியை கடைபிடிக்கின்றவர்களாகவும், எனக்கு எனக்கு என்று நான் வாழ்ந்து நான் சந்தோஷப்படுவது மாத்திரம் வாழ்வு இல்லை, மற்றவர் அவருக்குரிய நீதியோடு உரிமையோடு வாழ்வதுதான் கடவுள் கொண்டு வந்த அமைதியின் மகிழ்ச்சியின் நிறைவு என்பதை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் உணர்ந்து இவ்வுலகத்திலே வாழ வேண்டும் என்ற அழைப்பை நம் முன் அவர் நிறுத்தி வைக்கிறார். இறுதியாக அவருடைய இந்த தை மாதம் 1ஆம் திகதி உலக அமைதிக்கான இந்த உரையில அனைவருக்கும் அமைதி உண்டாகட்டும், எல்லா மக்களும் அமைதி பெற்று வாழட்டும் என்று சொல்லி திருத்தந்தை அவருடைய இறை ஆசிரியை கொடுத்து இந்த உரையை நிறைவு செய்கிறார். நாமும் இந்த ஜூபிலி ஆண்டிலே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாய் அமைதியின் இலக்கு விண்ணகம், பரலோகம், நிலை வாழ்வு என்பதை உணர்ந்து அமைதியை நாமும் அனுபவித்து அமைதியின் தூதுவர்களாய் நாம் மற்றவர்கள் முன் வாழ சிறப்பாக முயற்சி எடுப்போம்.